ஐயோ, பொண்ணு தாய் பாட்டிக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்ததை ஒளிஞ்சு நின்னு கேட்டுட்டாவ போலுங்க. ஏக்கா ஏக்கா, மைனி மைனி அடிக்காதே மைனி.
தெருவுல பெஞ்சில உட்காந்துக்கிட்டு வரப்பட்ட போகப்பட்டவங்க எல்லார்கிட்டையும் பாடு பேசுது.
ரேவதி, உன் மைனி கறிய பாத்தியா? தெருவுல கடந்து எல்லார்கிட்டயும் அடிய வாங்குதா. ஆமா ஆமா, என் மைனி கறிக்கு தான் அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் அல்வா திங்க மாதிரி இல்ல. திமிரு பிடிச்சவளா, எல்லார்கிட்டயும் அடிய வாங்குடி. எத்தே, நீங்களுமா? என்னடி நீங்களுமான்னு கேக்கா? உன்னை முதல்ல அடி அடின்னு போட்டு அடிச்சிருக்க வேண்டியது நான் தான் டி. கொஞ்சம் லேட் ஆயிட்டு. ஆஹா, எல்லாருமே ஒண்ணு கூடிட்டாவளே. தாத்தாடி அம்மா, மூணு பேருமா சேர்ந்து என்ன கும்மாங்குத்துலா குத்துதாவோ. உன்னையெல்லாம் மருமவன்னு சொல்லதுக்கு எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமாடி? இப்படி தெருவுல கடந்து எல்லார்கிட்டயும் அடி மிதி வாங்கிட்டு கிடக்கிய. என் வீட்டு பக்கத்துல இருந்து யாராவது இங்க வந்து பாத்துட்டு போனா உடனே என்ன எப்படி அசிங்கமா பேசுவாவோ? உன் மருமவள அப்படி தெருவுல கடந்து அடி வாங்கிட்டு கிடக்கா அப்படி இப்படி நினைட்டு என்கிட்ட குத்தம் சொல்லுவாவோ? அதெல்லாம் கேட்கணும்னு என் தலை விதி. என்ன செய்ய, எல்லாம் என் மவனை சொல்லணும். இந்த பிள்ளைய கெட்டாத கெட்டாதன்னு 1000 நேரம் என் மவன்கிட்ட சொன்னேன். அவன் கேட்டானா? இவளை தான் கெட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னா. நீ என்னைக்கு என் வீட்டுக்கு வந்தையோ அன்னையில இருந்தே சீரழிவுதானடி. எல்லாருமே சேர்ந்து என்னை இப்படி அடிக்காதீங்க. அப்ப தனித்தனியா வந்து அடிச்சு மிதிச்சு துவைச்சு தொங்க போடவாட்டி. ஐயோ ஐயோ, தென்றலா இருந்த எங்க மாமியாரு இப்ப சூறாவளியா மாறிட்டாவளே.
சூறாவளிய மாத்துறது யாரு டீ? நீ தானே.
எந்த நேரம் என் மைனி அப்படி என் மைனி இப்படின்னு குத்தம் குறையெல்லாம் சொல்லுவியே, நீ ரொம்ப ஒழுங்கோ. மாமியார் மாமனாருக்கு பச்சை தண்ணி கொடுக்கறது கிடையாது. முக்கியமா மாமியார் மாமனார் வீட்டுல இருக்கவே கிடையாது. உனக்கெல்லாம் என்ன திருப்பி கல்யாணம் குடும்பம் எல்லாம்? இப்படி தெருவுல கிடந்தே அடிய வாங்கி மிதிய வாங்கிட்டு போய் சேர வேண்டியதுதானே. ஏ பெரியம்மா, மைனியை போட்டு இப்படி அடிக்காதீங்க. நீ பேசாம இரு ரேவதி. இவள இன்னைக்கு ஆத்திரம் தீர அளவுக்கு துவைச்சு தொங்க விடுதேன் பாத்துக்க. ஆஹா, ஏற்கனவே துவைச்சு தொங்க விட்டு கந்தலாய் போய் தான் கிடக்கு. இப்ப மறுபடியும் எங்க மாமியார் என்ன துவைச்சு தொங்க விட போறாவளா? இதுல கூட்டணிக்கு மரகதக்காவும் எங்க மைனிகாரியும்லாம் சேர்ந்திருக்காவோ. போச்சு, இன்னைக்கு இந்த நாத்துவ எல்லாருமா சேர்ந்து நார் நாரா பிரிச்சு எடுக்க போறாவோ. திமிரு பிடிச்சவள, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மவளுக்கு ஜூஸ்ல தூக்க மாத்திரை கலக்கி கொடுத்திருப்ப. எத்தே, நான் ரேவதிக்கு கொடுக்கல, எங்க அம்மா தான் அந்த ஜூஸ குடிச்சாவோ. எம்மா, எத்தே, என் வாயிலேயே குத்திட்டேல. வாய உடைக்கணும் டி. உன் சில்லாட்டத்தனத்துக்கு ஒரு முடிவு கட்டுதேன் பாருடி. என் மவனை போன் பண்ணி வர சொல்லிருக்கேன். அவன் இப்ப வருவான்ல, வரட்டு, அவனையும் நேர்ல வச்சுதான் பேசணும். என்ன பெரியம்மா சொல்றீங்க? அண்ணனுக்கு போன் பண்ணி வர சொல்லிருக்கீங்களா? ஆமா, அவன் தானே ஒத்த கால்ல நின்னு இவளை கெட்டுனா. அவனுக்கும் தெரியணும்ல எல்லா விஷயமும். அவனையும் வச்சுக்கிட்டு தான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்க போறேன். என்ன பெரியம்மா சொல்றீங்க? பாரு, நீ பார்த்தாதான் உனக்கு தெரியும்.
ஆஹா, நாத்துக்கு மாமியார் இருக்கப்பட்ட கோவத்துல இன்னைக்கு நாத்துவ சுவாலியை முடிச்சு போடுவா போலுக்க.
இதுக்கு மேல என்னால அடிய தாங்க முடியாது, என்ன விட்டுருங்க. இங்க பாருடி, இனிமேல் நீ என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு உனக்குன்னு ஒரு முடிவை கட்டியே தீருவேன் பாருடி. எந்திரிடி முதல்ல. திமிரு பிடிச்சவள, என் வீட்டு விஷயத்துல நீ தலையிட்டலட்டி. இன்னைக்கு பாரு, உன் மாமியாரு உன் சோழிய முடிக்க போறாவோ. உனக்கு இதெல்லாம் தேவைதான். எந்திரின்னு சொல்லுவேன்டி. அங்க என்ன தரையில உட்கார்ந்து கோலமா போட்டுக்கிட்டு இருக்க?
என்னது தரையில உட்கார்ந்து நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கேனா? எல்லாருமா சேர்ந்து என்ன அடிச்சு மிதிச்சு தள்ளி போட்டிய. நான் எந்திரிக்க கழியாம உட்கார்ந்து இருக்கேன். என் மாமியார் என்னடான்னா தரையில உட்கார்ந்து நான் கோலம் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லுதாவோ. மனசாட்சி கெட்ட மாமியார. ஏடி, உனக்கு மனசாட்சியை பத்தி பேசுறதுக்கெல்லாம் அருகதையே கிடையாது டி. நான் மனசாட்சி கெட்ட மாமியாரா? நீ எந்திக்க வேண்டாம் டி, அப்படியே உட்கார்ந்துக்க. உன்னை அந்த வண்டியில கட்டி தர தரன்னு இழுத்துட்டு போறேன் உங்க வீட்டுக்கு. என்னது வண்டியில கட்டி தர தரன்னு என்ன இழுத்துட்டு போக போறாவளா? யாத்தாடி, எங்க மாமியார் செஞ்சாலும் செஞ்சிருவாமா. ஏன்னா இப்ப இருக்கப்பட்ட சூழ்நிலை அப்படி. பேசாம எந்திரிச்சிருவோம். மரகதக்கா, காலை எடுங்கக்கா. எவ்வளவு நேரமா மிதிச்சு நிக்கிய, நான் எந்திரிக்கணும்ல. மைனி, உங்களுக்கு மட்டும் என்ன தனியா சொல்லணுமா? காலை எடுங்க. chinna ponnu, உன் சம்மந்திகாரிக்கு இதெல்லாம் தேவைதான்.
ஆமாக்கா, அவன் மாமியார் இவ்வளவு அமைதியா இருந்ததுனால தானே என் சம்மந்தியார் இவ்வளவு நாளா ஆட்டம் போட்டு கிடந்தா. எல்லாம் வாங்க வேண்டியதுதான்.
எத்தி, உங்க மகனை இப்ப எதுக்கு வர சொல்லி இருக்கிய?
உங்க ரெண்டு பேருக்கும் மறுவீடு சாப்பாடு கொடுக்கதான்.
கரெக்டா சொன்ன chinna ponnu. எத்தி, உண்மையாவா சொல்லுது மறுவீடு சாப்பாடுன்னு? மறுவீடு சாப்பாடுன்னு சொன்ன உடனே உன் சம்மந்திகாரிக்கு சிரிப்பா பாரு.
வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மாமியார் இவ மூஞ்சிலேயே குத்த போறா பாருங்கக்கா. மறு வீடு சாப்பாடு வேணுமாம்ல, மறு வீடு சாப்பாடு.
ஆமா, இவளுக்கு வருஷத்துக்கு ஒரு 4 வாட்டி மறுவீடு வைக்கணும் உங்களுக்கு. பெரியம்மா வாங்க, நம்ம வண்டியிலே போயிருவோம். ஆ சரி மக்கா. என்னடி பல்ல கட்டிட்டு நிக்க, வண்டியில ஏறு. ஆ சரிங்க தே. ரேவதி போலாம் ரைட். மைனியோ, வண்டியில எங்க ஃபேமிலிக்கு மட்டும்தான் இடம் இருக்கு, உங்களுக்கு இடம் இல்ல. பின்னாடியே ஓடி வாங்க வீட்டுக்கு. பாத்தி chinna ponnu அவளுக்கு திமிரா.
வண்டியில உட்கார்றதுக்கு இடம் இல்லாம தொத்திக்கிட்டு போறா. இவ என்ன ஓடி வண்டில சொல்லிக்கிட்டு இருக்கா? அவ ஃபேமிலியாம்ல. ஏய் அப்பா, போட்டி போ. உன் மாமியார் உனக்கு மொத்தமா ஆப்பு வைக்க போறாவோ, அதுக்கு தானே உன்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்காவோ.
பாய் பாய் மைனி.
பெரிய பாறாங்கல்லத்துக்கு தலையில போட்டுடலாமான்னு வருது. திமிரு பிடிச்சவா பேச பேச்ச பாறான். மாமியார்ட்ட அடியே வாங்கிக்கிட்டு பின்னாடி தொத்திக்கிட்டு போறா வண்டியில.
சரியான மானம் கெட்டவா. மாமியார் என்னத்துக்கு கூட்டிட்டு போறாவனே தெரியல. மறுவீடு விருந்துன்னு சொன்ன உடனே ஓடுதா.
சரியான சுவாத்துக்கு செத்தவா கைவா.
வா chinna ponnu, உங்க மாமியார் என்ன பண்ணுதாவன்னு பாப்போம்.
எதே எதே எதே, உங்க சம்மந்தியம்மா வராங்க.
என்ன மருமகள? என்ன மருமகள சொல்லுத? சம்மந்தி அம்மாவா? எம்மா, எங்க மாமியார் தான் வந்திருக்காவோ. வாங்க சம்மந்தி அம்மா, நல்லா இருக்கீங்களா? உங்க மகளை என் வீட்டு மருமகளா வச்சுட்டு நாங்க எப்படி நல்லா இருப்போம்? ஆஹா, சம்மந்தி அம்மா பேச்சே சரியில்லையே. ஏம்மா, மைனி சம்மந்தி மாதிரிலாம் குசும்பு பண்ணுவாங்கல்லாமா, அதே மாதிரிதான் என் மாமியாரு உன்கிட்ட குசும்பா பேசுதாவோ. ஏடி, உன் மாமியார் கோவமா பேசிக்கிட்டு இருக்காவோ, கொஞ்சம் வாயை மூடிட்டு பேசாம இரு. ஏம்மா, ஒண்ணு பயப்படாத. எங்க மாமியாரு எனக்கு மறுவீடு விருந்து தரதுக்கு தான் கூப்பிட வந்திருக்காவோ. என்னடி சொல்லுத? தெருவுல கிடந்து இவ்வளவு நேரமா மாமியார் கையிலையும் கால்லையும் அடி மிதியும் வாங்கிட்டு கிடந்தா, இப்ப அம்மா கிட்ட வந்து எப்படி சொல்லுதா பாத்தியா?
சரியான கூறு கிட்ட கையான் சம்மந்திகாரி. அவ மாமியார் ஏதோ ஆப்பு வைக்க தான் வந்திருக்காவோ, இவ அப்படியே மறுபடி சாப்பாடுன்னு நம்பிக்கிட்டு நிக்கா.
உன் சம்மந்திகாரி சரியான கூறு கெட்டவதான். இப்படி ஒரு சம்மந்தியெல்லாம் வீட்டுக்குள்ளேயே சேர்க்கப்படாத chinna ponnu. எனக்கு இப்படி ஒரு சம்மந்தி இருந்திருந்தான்னு வச்சுக்க, அவ வீட்டுக்கு வாரான்னு தெரிஞ்ச உடனே நான் பாட்டுக்கு வீட்டை பூட்டிக்கிட்டு வேற எந்த ஊருக்காவது போயிருப்பேன்.
இங்க நானும் வீட்டை பூட்டிட்டு போகலாம், ஆனா எங்க மாமியார் இருக்காவல்ல.
மாமியாரையும் சேர்த்து கூட்டிட்டு போக வேண்டியதான். மகா லட்சணம் தான் இப்ப அம்மைக்கு நல்லா தெரிஞ்சு போச்சே.
ஏக்க நீங்க நினைக்க மாதிரி இல்ல, அப்படியே நானும் எங்க மாமியாரும் வீட்டை பூட்டிட்டு போயிருந்தோம்னு வச்சுக்க, என் சம்மந்திகாரி கதவை உடச்சுக்கிட்டாவது வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துருப்பா.
அது சரிதான். இந்த மேனகா எதுக்கும் துணிஞ்சவல்ல. நிக்கா பாரு அப்படியே பல்ல காட்டிக்கிட்டு. சம்மந்தி அம்மா எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? ரேவதி வாமா வந்து சோபால உட்காரு. மருமோள வந்திருக்கப்பட்டவங்களுக்கு காப்பியாவது ஜூஸாவது போட்டு எடுத்துட்டு வா. இங்க பாருங்க சம்மந்தி அம்மா, உங்க வீட்ல வந்து காப்பி குடிக்கவோ இல்லனா ஜூஸ் குடிக்கவோ நான் ஒண்ணும் வரல. ஆமாம்மா, எங்க அத்தையும் ரேவதியும் நம்ம வீட்ல உட்கார்ந்து காப்பியை குடிச்சுக்கிட்டு ஜூஸையும் குடிக்கிறதுக்கு ஒண்ணும் வரல. என்ன மறுவீடு விருந்துக்கு கூட்டிட்டு போவதுக்காக வந்திருக்காங்க. வாயை மூடிட்டு பேசாம இருட்டி. உங்க மாமியார் ஏதோ கோவமா பேசிக்கிட்டு இருக்காவோ. ஆமா, இவளுக்கு மறுவீடு விருந்து ஒண்ணுதான் குறைச்சல். இது வண்டியில வரும்போது என்ன அப்படிதான் சொல்லி கூட்டிட்டு வந்தியே? ஆமா ஆமா, உன் லட்சணத்துக்கு மறுவீடு சாப்பாடு ஒண்ணுதான் குறைச்சல். இது என்னதே நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசுதிய? மைனி, என்ன நடக்கு ஏது நடக்குன்னு புரியாம பேசாதீங்க. ஆமா, அப்படி இவ புரிஞ்சு நடந்துக்கிட்டா நான் எதுக்கு இப்ப இங்க வந்து நிக்க போறேன்? மருமோளே, என்னாச்சு மருமோளே? சம்மந்தியமா இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்காவோ?
ஏதே எனக்கும் என்னன்னு தெரியலதே, வழியில வந்தாங்க, அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
கொஞ்சம் போரு, இப்ப என் மவன் வந்துருவான். வந்த உடனே அவனையும் வச்சு எல்லாத்தையும் மொத்தமா பேசி முடிச்சிட வேண்டியதான். சம்மந்தியமா சம்மந்தியமா என்ன சொல்லுவீங்க? பின்ன உங்க மகா பண்ணின லட்சணத்துக்கு இன்னைக்கு மொத்தமா பேசி முடிச்சிட வேண்டியதான். இங்க பாருங்க சம்மந்தியமா, நீங்க கோவப்படாதீங்க. என்ன விஷயமானாலும் நம்ம பேசி தீர்த்துக்கிடலாம். ஆமா ஆமா, பேசி தீர்க்க வேண்டிய விஷயம் தானே இதெல்லாம். ஜூஸ்ல மாத்திரையை போட்டு கலக்கி என் மவளுக்கு கொடுப்பா, நான் பாத்துக்கிட்டு வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கணுமா? சம்மந்தியமா அந்த பிரச்சனையை பத்தியே பேசுதியே? அதெல்லாம் ஒண்ணு இல்ல. அந்த ஜூஸ் ரேவதி குடிக்கல, நான் தானே குடிச்சேன். ரேவதி, உங்க பெரியம்மா கிட்ட சொல்லுமா. அவ என்னத்த சொல்லுது? எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் நாங்க வந்திருக்கேன். சம்மந்தியம்மா நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அந்த ஜூஸ குடிச்சு எனக்கு ஒண்ணும் ஆகல. உங்களுக்கு என்ன ஆனா ஆகட்டும், எனக்கு என்ன? என் தங்கச்சி என்ன நம்பிதான் அவ மவளை என் வீட்ல விட்டு வச்சிருக்கா. வீட்டுக்கு வந்த பிள்ளைக்கு ஜூஸ்ல மாத்திரையை கலந்து கொடுத்திருக்கா. இவெல்லாம் ஒரு மனுஷியா? ஓஹோ, அந்த பிரச்சனை தெரிஞ்சு போச்சோ. சம்மந்தியம்மா, அதான் எந்த பிரச்சனையும் ஆகலைல. ஆமா ஆமா, எதுவும் ஆகலன்னு தான் சொல்லுவிய. இதே விஷயம் என் வீட்ல நடந்திருந்தா என்ன சம்மந்தி சொல்லுவிய? உங்க மகளுக்கு நான் ஜூஸ்லயோ காப்பிலயோ தூக்க மாத்திரையோ இல்ல பேதி மாத்திரையோ கலந்து கொடுத்திருந்தோம்னா நீங்க என்கிட்ட அதெல்லாம் விடுங்க சம்மந்தியம்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல அப்படி நான் சொல்லிருப்பியே. தெருவுல இருந்து எல்லாரையும் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து எங்க வீட்ல பிரச்சனை பண்ணிருக்க மாட்டியே. அதுலயும் முக்கியமா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்க மாட்டியே. மாமியார் என் மவளை கொல்ல பாக்க அப்படி இப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பியல்ல.
ஆமா அது சரிதான், நாங்க அப்படித்தானே பண்ணிருப்போம்.
அப்ப உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? நல்ல வேளை என் மவளுக்கு எதுவும் ஆவல. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்திருக்கணும். இந்நேரம் உங்க மவ தலையை திருவி தூர போட்டு இருந்திருப்பேன். ஆத்தாடி, எங்க மாமியாரு என் தலைய திருவி தூர போட்டுருப்பாவளா? என்ன அப்படிதானே செய்யணும் இவளுக்கு. இந்த குமரி லேசுப்பட்ட குமரியா? ஒழுங்கா மாமியார் வீட்ல இருந்து வாழறதுக்கு இல்ல, அங்கே இங்கேன்னு சண்டிங்க அடிச்சுக்கிட்டு சண்டையை போட்டுக்கிட்டுல தெரியா. நானா இருந்தோம்னா என்னைக்கு அந்த வேலையை பண்ணிருப்பேன். சரி, நானும் இவ்வளவு நாளா எந்த பிரச்சனையும் ஒண்ணும் பண்ணாண்டா. நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அப்புறம் மாமியார் மருமகளை கொடுமைப்படுத்துதான்னு வேற சொல்லுவாங்கன்னு தான் இவ்வளவு நாளா நானும் அமைதியா இருந்தேன். ஆனா என்னைக்கு உங்க மகா என் தங்கச்சி மகா கிட்ட வாலாட்டினாலோ இனிமேல் நான் அவளை விட மாட்டோம்ல. சம்மந்தியம்மா அப்படி எல்லாம் சொல்லாதீயே. பின்ன வேற எப்படிமா என்ன சொல்ல சொல்றீங்க? உங்க மகளுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமைனா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ஆமா, அது சரிதானே.
என் மகன் வரட்டும், இன்னைக்கு எல்லாத்தையும் பேசி முடிச்சிட வேண்டியதான். என்ன சம்மந்தி நீங்க சின்ன விஷயத்தை பெரிய விஷயமாக்குறியே? ஆமா ஆமா, இவ்வளவு நாளா நான் அமைதியா இருந்தோம்ல, இப்ப வந்து கேட்க வந்திருக்கோம்ல, அதனால உங்களுக்கு சின்ன விஷயத்தை பெரிய விஷயமாக்குற மாதிரி தான் இருக்கும். இதுவே உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருந்தா நீங்க இப்படியா சொல்லுவீங்க? ஐயோ, எங்க மாமியார் கிட்ட நான் மாட்டிக்கிட்டேன் போலுக்க. 4 மணிக்கு இதாக்கா எங்க மாமியாருக்கு போன் பண்ணி சொல்லிட்டேன்னு சொன்னாவல்ல, அதனாலதான் இப்படி புயலா கிளம்பி வந்திருக்காவளோ. போச்சு, இன்னும் என்னென்ன ஆக போதும்.
ஏம்மா?
வாமக்கா இப்பதான் வாரியா?
ஆமாம்மா, ஆபீஸ்ல பர்மிஷன் சொல்லிட்டு வரணும்ல.
மருமகனே நீங்களும் வந்திருக்கீங்களா? சரி சரி, உங்களையும் வச்சுட்டு தான் பேசணும்.
ஏத்தே, என் தங்கச்சி ஏதாவது பிரச்சனை பண்ணியிருந்தான்னா மன்னிச்சிருங்க தே.
இங்க பாருங்க மருமகனே, நான் இது நாள் வரைக்கும் எந்த பிரச்சனையாவது நான் உங்க வீட்ல வந்து கேட்டிருக்கேனா?
இல்லத்தே, உங்களை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும்
இங்க பாருங்க மருமகனே, இதுக்கப்புறமும் நான் எந்த ஒரு முடிவு கட்டாம இருந்தோம்னா அவ்வளவுதான், உங்க தங்கச்சி எங்களை பைத்தியக்காரி ஆக்கிருவா, எங்க எல்லாரையும் பைத்தியக்காரியாவும் ஆக்கிருவா, எங்களை கொலையும் பண்ணி போடுவா. யாத்தாடி, எங்க அத்தை பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லுதாவோ.
ஆமா, பெரிய வார்த்தையாவே சொல்லுதாங்க. இவ செய்யப்பட்டதுன்னு சொல்லுதாங்க. அக்கா, இவ என்கிட்ட ஆட்டம் காட்டின மாதிரி அவ மாமியார் வீட்டுல போய் அவ சம்மந்திக்காரி கிட்ட ஆட்டம் காட்டலாம்னு நினைச்சிருக்கா.
ஆமா chinna ponnu, அத அன்னைக்கு அவ டப்பா டான்ஸ் ஆடி போக போதில்ல.
எங்க மாமியார் இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டாவோ, அதனால இவ பண்ற விஷயத்தெல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிட்டது இல்ல. அதுக்குன்னு ரேவதியும் அவ மாமியாரும் சும்மா இருப்பாவளா?
லேசுப்பட்ட காரியமா உன் சம்மந்திகாரி பண்ணிருக்கா. இந்நேரம் முட்டிக்கு முட்டி தட்டி ஜெயில தூக்கி போட்டிருக்கணும். கம்பி எண்ணிக்கிட்டு களிய தின்னுட்டு இருந்திருப்பா. மரகதக்கா நமக்கு ரன்னிங் கமாண்ட்ரி எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காவல.
ஏம்மா எதுக்குமா நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க.
ஏல, நான் ஒண்ணு அங்க உட்கார்ந்து விருந்து சாப்பிட்டு போறதுக்கு வரல. அதான் நேத்துக்கே உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டோம்ல. இன்னைக்கு இவங்க எல்லாரும் முன்னாடியும் வச்சு எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம்னு தான் உன்னை வர சொன்னேன். சம்மந்தியம்மா கொஞ்சம் கோவப்படாம இருங்களா. இங்க பாருங்க சம்மந்தியம்மா, எனக்கு உங்க மேல கோவம் இல்ல. ஏன்னா நீங்க இப்ப உங்க மருமகளை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மாமியாரா மாறிட்டீங்க. ஆனா உங்க மகன் இன்னும் திருந்தின பாடு இல்லையே. அதான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். முடிவா? ஆமா முடிவுதான். இனி உங்க மகா என் வீட்டு பக்கம் வரவே கூடாது. என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டீங்க? அறியாத பிள்ளை ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டா, அத மன்னிச்சு ஏத்துக்கிடுங்க சம்மந்தி. இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க.
ஆமா, அறியாத புள்ளதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையே பண்ணுதாளாக்கும். இவ பண்ற வேலைக்கு இவங்க முன்னாடி எல்லாம் தலை குனிஞ்சுதான் நிக்க வேண்டியதா இருக்கு.
அதுக்குன்னே உங்க மகளையும் என் மகனையும் நான் பிரிச்சுட்டேன்னு நினைக்காதீங்க. என் வீட்டு நடைக்குதான் உங்க மக வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். பக்கத்து ஊர்ல என் மகனுக்குன்னு ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கோம். என்னைக்கா இருந்தாலும் அந்த இடம் அவனுக்கு தான். அதுல வேணும்னா உங்க மகளும் மருமகனும் சேர்ந்து வீடு கட்டி இருந்து கிடட்டும்.
ஓஹோ, புதுசா வீடு கட்டி இருக்கட்டுமா? சரிதான் போங்க.
என்ன சம்மந்தி அம்மா இப்படி சொல்லுதியே? புதுசா வீடு கட்டி போகணும்னா அதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? நாளைக்கே வீடு கட்டி போயிட முடியுமா? அது அவங்க சௌரியம். எப்ப சீக்கிரமா வீடு கட்டுதாங்களோ கட்டட்டும். ஆனா வீடு கட்டி முடிக்கிறது வரைக்கும் உங்க மகா என் வீட்டு நடைய மிதிக்கப்படாது. இதுக்கு முன்னாடி வாடகைக்கு இருந்தாவல்ல, அதே மாதிரி எங்க வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
எம்மா, வாடகை வீட்டுக்கு போய் எங்களை போக சொல்லுதியம்மா.
ஆமல, உங்க சித்தி உன் தங்கச்சியை பத்தி கேட்டா நான் தானே பதில் சொல்லணும். நல்ல வேளை என் பிள்ளைக்கு எதுவும் ஆகல. இந்நேரம் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்துனா அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன். இங்க பாருல, இவள தான் கெட்டுவேன்னு ஒத்த கால நின்னு கல்யாணம் பண்ணுன. அதனால நாங்க இதுல சம்மந்தப்படவே மாட்டோம். நீ தான் அவளை பாத்துக்கிடணும். என்ன chinna ponnu, உன் சம்மந்திகாரிக்கு மாமியார் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாவல. அப்போ இவ எங்க தான் போவா?
எங்கேயாவது போய் தொலைதாக்கா, எனக்கு என்ன? இந்த நாத்து மேனகா என் வீட்டுக்கும் கேடு, அவ மாமியார் வீட்டுக்கும் கேடு.
எத்தே, அப்ப நான் எங்க இருப்பேன்? அத என்கிட்ட எதுக்கு கேட்க, உன் மாப்பிள்ளை கிட்ட கேளு. அப்படின்னா இனிமேல் எங்க மாமியார் வீட்டுக்கு நான் போகாண்டமா? ஐயா ஜாலி, நாங்க புது வீடு கட்ட போறோம், பால் காய்ச்ச போறோம். கூறு கட்டவள பாரு, புது வீடு கட்ட போறோம் பால் காய்ச்ச போறோம்னு பாடிட்டு கிடக்கா. இப்ப எங்கன இருப்பானே தெரியலையே.
2 நாளா நம்ம தெருவுல உள்ள பெஞ்சில தானே படுத்து கிடந்தா, அங்கனே கிடக்கட்டு, இன்னும் வீடு கட்டி முடியது வரைக்கும்.